அடுத்தவங்க மனச கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம தாங்க நினைக்கிறது தான் சரின்னு கருதுறவங்க கிட்ட என்னால எதையுமே புரிய வைக்க முடியல. நான் என்ன சொன்னாலும் ஏதோ ஒண்ணு சொல்லி சமாளிக்கிறவங்க கிட்ட என்னால எதை சொல்றதுன்னே தெரியல. ஈகோவை விட்டுட்டு அதே பாசத்தோட திரும்ப வந்து அவங்க பேசுனதும் கிடையாது. சரி, நான் கொஞ்சம் அனுசரிச்சு போலான்னு எவ்வளவோ விட்டு கொடுத்தேன். அவங்க இப்படியே எல்லாத்தையும் நான் அனுசரிச்சு போகணும்னு அவங்க என்கிட்ட எதிர்பார்க்கறாங்க. அளவில்லாத மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் சிரிப்பையும் கொடுத்தவங்க தான் இப்போ நாம அழுகிறதையே கண்டுக்காம கடந்து போயிட்டு இருக்காங்க. காயத்துக்கும் வலிக்கும் வேதனைக்கும் நியாயம் தேடினா கடைசியில கண்ணீர் தான் கிடைக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். மனம் விட்டு பேசணும்னு எனக்கு எவ்வளவோ ஆசை இருக்கு. ஆனா அது என்னால முடியாது. ஏன்னா அதை கேட்கிற சூழ்நிலையில அவங்க கிடையாது. நான் மனசு விட்டு பேசி அவங்களுக்கு என்ன ஆகுது? ஏன்னா அவங்க மனசுல நான் இல்ல, அவங்களுக்கு நான் தேவையில்லை.